November பத்தொன்பது மென்ஸ் டே, உலக மணி ஆண்கள் தினம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முதன் முறையாக ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் கொஞ்சம் குழப்பமாக ரெகுலராக அதை பற்றி பெரிய தெளிவு இல்லாமல் இருந்துட்டு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து வெகுவாக இந்த ஆண்கள் தினம் கொண்டாடப்படுது உலகம் முழுவதும். பெண்கள் தினம் இருக்கிற மாதிரி ஏன் ஆண்களுக்கு ஒரு தினம் வேணும் அப்படின்னா ஏராளமான காரணங்கள் இருக்குது. ஆண்கள் பிறக்கும்போது ஆயிரம் ஆண்களும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பது பெண்களும் பிறக்கிறாங்க சராசரியாக. பெண்களை விட அதிகமான ஆண்கள் பிறக்கிறாங்க. ஆனால் ஆண்கள் சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. பெண்களுடைய சராசரி வயது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தி ஒன்றா இப்போ மாறி இருக்குது. ஆண்கள் வந்து மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே இறந்துடுறாங்க. அமெரிக்காவில் பெண்கள் எண்பத்தி ஒரு வருடம் எண்பத்தி ரெண்டு வருடம் வாழ்கிறாங்க. ஆண்கள் எழுபத்தி ஆறு வருடம் வாழ்கிறாங்க. ஜப்பானில் ஒரு பெண் சராசரியாக எண்பத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்கிறாங்க. ஒரு ஆண் வந்து எண்பத்தி மூன்று எண்பத்தி இரண்டு வருடங்கள் வாழ்கிறாங்க. அதனால் ஆண்கள் சீக்கிரமாக இறந்து போகிறாங்க. ஏராளமாக நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆண்கள் இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடெண்ட் ஆக்சிடெண்ட்டுன்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேர் இண்டஸ்ட்ரியில் இறந்து போகிறதெல்லாம் ஆண்கள் தான். எட்டு சதவீதம் பெண்கள். அதே மாதிரி தற்கொலை பண்ணுறவங்க பார்த்தோன்னா பெண்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி தோன்றினாலும் கூட இந்தியா உட்பட எல்லா நாடுகள்லையும் தற்கொலை பண்ணுறதுல பெரும்பாலும் ஆண்கள். கொலை பண்ணி இறந்து போகிறதுலையும் ஆண்கள் தான் அதிகம். இதுக்கடையில் heart attack number one cause of death ஆண்களுக்கு. உலகத்தில் மற்ற நாடுகள்லாம் சர்க்கரை வியாதி அந்த பத்து காரணங்களில் ஒன்றுமே வரவே இல்லை. ஆனால் இந்தியாவில் முதல் காரணம் ஹார்ட் அட்டாக்கு, ஐந்தாவது காரணம் தற்கொலை, ஆறாவது காரணம் சர்க்கரை, பத்தாவது காரணம் கொலை செய்யப்படுறது. இப்படி இந்தியாவில் எடுத்த டேட்டா இருக்குது. சர்க்கரை வியாதி ஒரு முக்கியம். நம்ம அந்த மென்ஸ் டேயை பொறுத்த வரைக்கும், ஆண்கள் தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான முக்கியமான எல்லா விஷயங்களையும் நம்ம பேசணும். ஏன்னா கொஞ்சம் ஆழமாக பேசும்போது தான் இதை பற்றி தெரியும். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியாதின்னா சர்க்கரை வியாதி தான். ஆண்மை குறைவினுடைய தலைநகராக இந்தியா மாறுறதுக்கு காரணமாக இருக்க போகிறதும் சர்க்கரை வியாதி தான். ஏன்னா உலகத்தில் அதிகமான சர்க்கரை நோயாளிகளை கொண்ட ஒரு நாடாக இந்தியா மாறிக்கிட்டு இருக்கு.
அறுபது சதவீதம் சர்க்கரை நோயாளிகள் ஆண்மை குறைவாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இதில் சிகரெட் போன்ற விஷயங்களும் சேரும்போது சர்க்கரை ரத்த நாளங்களோட நோய், அதோட சிகரெட்டு சேரும்போது ஹார்ட் அட்டாக் போன்று வந்து இறந்து போகிறாங்க.